ஹாய் கைஸ், உங்களோட சப்போர்ட்டால் நம்ம 100 சப்ஸ்கிரைபர் அடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சீக்கிரமாக 1000 சப்ஸ்கிரைபர் அடிக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க நம்புகிறேன். நான் தொடர்ந்து இதே மாதிரி காமெடி கண்டென்ட் இதை விட பெஸ்ட்டாகவே கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை எங்கள் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லா காமெடி கண்டென்ட்டாக போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னம்மா வசந்தி, பெரிய பிரச்சனையே பண்ணிட்டியம்மா வீட்டுக்கு வந்து.
உங்கள் மருமக ஒழுங்கா இருந்தால் நான் ஏன்க்கா இப்படி பண்ண போகிறேன்? நீங்களே சொல்லுங்கள். அவள் அந்த வண்டி எடுத்துகிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணாமல் இருந்தால் நான் என்ன எப்படியாவது கத்த போகிறேன்? ஏதோ 10,000 5,000 நான் பார்த்து பண்ணிடுவேன். இது 30,000 வந்துருச்சு செலவு. இதுக்கு மேலேயே வந்துச்சு. நாங்கள் சரி 30,000 போதும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. மேற்கொண்டு 10,000 நாங்கள் தான் கை காசாக போட்டிருக்கோம்.
சரிம்மா சரிம்மா, இப்போ எல்லாம் வேலை பார்த்தாச்சா? உனக்கு முதல்ல உடம்பு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லக்கா. ஆமாம், இப்போ உமா எங்கே இருக்கா? வரவே இல்லை ஊர் சைடா.
அவனை நான் தான் அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன்.
ஏன்க்கா?
ஐயோ, அவன் என்ன பொம்பளையாமா? என் பிள்ளைக்கு நான் அவசரப்பட்டு இவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சிட்டவா? இந்த மாதிரி நீ மட்டும் இல்லாமா எத்தனை பேரை வந்து எதாவது பிரச்சனை சொல்லி போகுதும்மா. கொஞ்ச நாள் பிரித்து வச்சதுனால வலி புரி என்ன ஏதுன்னு இனிமேல் அப்படி பண்ணக்கூடாதுன்னு புத்தி வரும். அதுக்கு தான் இங்கே வச்சிருக்கேன்.
அக்கா அவங்கள்ட்ட சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
சொல்லுவா என்ன?
நான் சொன்னேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாதீக்கா.
அட சொல்லுவா, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என்னை பற்றி உனக்கு தெரியாதா?
அக்கா அது வந்து உங்கள் மருமக ஊருக்கே போகலக்கா.
என்னம்மா சொல்ற? இது கிணத்துல கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாளா? ஏம்மா அப்படி சொல்ற?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
அப்புறம் எங்கம்மா போனா அவ?
அவ அந்த ராணி அக்கா வீட்டில் தான்மா இருக்கா.
வசந்தி சும்மா எதுவும் சொல்லலையே.
உங்களுக்கு நல்லா சொல்ல வந்தா என்னைய பார்த்து போய் சொல்லியான்னு கேட்குறீங்களே.
இல்லைம்மா, ஏற்கனவே உனக்கும் அவனுக்கும் சண்டை, அதை இது போய் சொல்லியான்னு கேட்குறேன்.
அக்கா நான் ஏக்கா போய் சொல்ல போகிறேன்? ஆனால் நீங்கள் எதுவும் கேட்டுக்காதீங்க. ஒரு 2 நாள் கழிச்சு அவளே வந்துடுவா. அவளை போய் வச்சுக்கிட்டு அப்புறம் வர்றேன் உன்ட்ட.
கொஞ்ச நாள் பிரிச்சு வச்சா புத்தி வரும் பார்த்தா இந்த பூதேவி நம்ம வயரை விட்டு போக மாட்டேங்கிறாளே, இந்த ஊர்லயே இருக்கா. போய் என்னன்னு கேளுக்கிறேன்.
எப்படியோ நம்ம வேலையை கரெக்டாக பற்ற வச்சாச்சு. இனிமேல் அவங்க மாமியார் போய் பார்த்துக்க எல்லா வேலையும். சரி நம்ம நம்ம வீட்டில் போய் நம்ம வேலையை பார்ப்போம், ஏதாவது நியூஸ் வரும்.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு,
அவரைக்கு பூவழகு, அவருக்கு நான் அழகு. இன்னி யாரோ நம்ம புருஷன் நம்மளை நினச்சி ஃபீல் பண்ணுவானானே தெரியலையே. இந்த மாங்கா மடையனை கல்யாணம் பண்ணிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கேன். ஐயோ ஐயோ, நம் வாழ்க்கை எதை நோக்கி பயணமாக போய்கிட்டு இருக்குன்னு தெரியலை. எல்லாமே பொசுக்கு பொசுக்குன்னு முடியுது. என்ன பண்ணுறது? நம்ம புருஷன் ஒரு ஃபோனு கூட பண்ணி கேட்க மாட்டேங்கிறான். பொண்டாட்டி ஊருக்கு போனாலே ஒழுங்கா போய் சேர்ந்தாளா இல்லையா? இல்லை போகிற வழியில் ஏதோ பிரச்சனையா? இல்லை எங்கள் அம்மாவுக்காவது ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஏதான் இப்படி இருக்கானோ லூசு பையன். இவன் கல்யாணம் பண்ணிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கேன். ஐயையோ.
இந்த ஊரில் தான் நம்ம கனவு தேவதையை பார்த்தோம். அவ எப்படி இந்த ஊருக்காரியாக தான் இருப்பா. ஆனால் அவ எந்த வீடுன்னு நான் கண்டுபிடிக்கிறது தான் எனக்கு தெரியலை. என்ன பண்ணுறது இப்போ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். இந்த மாதிரி வீடியோ அப்போ தான் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Bye guys, you all.